பிள்ளைய வந்து பொம்பளை புள்ளைய இந்த மாதிரி விளையாடுறதுக்கு அனுப்புறதுன்றதே எல்லா பெற்றோரும் செய்யறதில்லை.
எங்களுக்கு தான் சார் ரொம்ப நன்றி.
உண்மையிலேயே உங்களே தான் ரொம்ப பாராட்டணும்.
எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் தான் சார்.
உண்மையிலேயே. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஊக்கம் இல்லைன்னா பாப்பா எப்படி போவோம்?
கேமரா நேரம் கட்ட நேரத்தில் வரவே மாட்டேங்குது.
ஒருவேளை பேரண்ட்ஸ் வந்து அதெல்லாம் பொம்பளை பிள்ளைக்கு எதுக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா அதோட லைஃப் முடிஞ்சிருக்கும்.
என்னடா இருக்கு?
அம்மாக்கு
அது வந்து பெற்றோர்களுடைய இது என்பது ரொம்ப
அந்த அம்மாக்கு போட்டுருங்க.
செல்ஃபி எடுக்குது.
முக்கியமான ஒரு இதுமா. உங்களை தான் ரொம்ப பாராட்டணும்.
இந்த பக்கம் வந்துருங்க. இந்த பக்கம்
ஏன்னா உங்களுடைய ஊக்கம்,
எப்படி
எப்படி வந்துருங்க.
நீங்க
பாப்பா கிட்ட வந்துருங்க.
அப்படியே பாப்பா கூட இல்லைங்களா?
ம், ஓகே.
வந்து பாப்பாவுக்கு வந்து ஊக்கம் உதவியா இருந்தது என்பது ரொம்ப முக்கியம். கரெக்ட் தானே? அம்மாவுடைய சப்போர்ட் இல்லைன்னா எப்படி நீங்க பண்ண முடியும்?
எப்படி கையை
அதனால அம்மாவுடைய இது என்பது ரொம்ப முக்கியமானது. மற்றபடி நீங்க வந்து பேட்டியில சொன்னதெல்லாம் பார்த்தேன் நான். ஒரு நல்ல விளையாட்டு இது, ஒரு
இருக்கா.
வீடியோ போடுங்க சார், நான் அதுக்கப்புறம் போட்டோ எடுத்துக்கலாம்.
பயிற்சிக்கான இதெல்லாம் பண்றீங்க. வேற என்ன நீங்க என்ன வேற செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க? மற்றபடி உங்க பேட்டியெல்லாம் பார்த்துட்டேன் நான்.
லைட்டா மேம் தூக்கிடலாம்.
கண்ணகி நகரை மையப்படுத்தி தான் உங்களுடைய பேச்சு பூரா இருக்கு. உங்களுக்காக பேசுறேன். நீங்க முழுக்க முழுக்க கண்ணகி நகருடைய முன்னேற்றம், கண்ணகி நகருக்கு இருக்கிற கெட்ட பெயரை வந்து இதன் மூலமா மாற்றி இருக்கிறோம், கெத்து அப்படின்னு சொல்லிட்டு.
மாத்தணும்.
அது உண்மையிலேயே ரொம்ப கெத்தான ஒரு பேட்டி தான். வேற என்ன ஏதாவது இப்போ எங்களை மாதிரி ஆட்கள் கவர்மெண்ட்ல சொல்ல முடியும்?
இப்போ இங்க கண்ணகி நகர்லயே இந்த வருஷம் மட்டுமே குரூப் 4ல 5 பேர் கவர்மெண்ட் வேலைக்கு
ஓ
சூப்பர் சூப்பர், கை தட்டுங்கப்பா.
செலக்ட் ஆயிருக்காங்க சார்.
சரி சரி, வெரி குட் வெரி good.
Super super
அது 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 பண்ணவங்க வந்து எடுத்து பண்ணவங்க மணிமாறன் சொல்லிட்டு அவருமே கண்ணகி நகர்ல தான் இருக்காரு. 25 வருஷமா விஓ ஆயிட்டாரு.
ஓ சரி சரி.
அதனால அவருக்கு வந்து இப்போ எனக்கு எப்படி ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் அகாடமி கட்டி தரீங்களோ, அவருக்கு வந்து எஜுகேஷனுக்கு ஒரு அகாடமி மாதிரி கட்டி தந்தீங்கன்னா நிச்சயமா வருஷத்துக்கு ஒரு 20 பேர் கண்ணகி நகர்ல இருந்து வேலைக்கு போவாங்க.
ஓ, ஒரு கோச்சிங் இது, போட்டித் தேர்வுகளுக்கான ஒரு
super super super.
ஆமாம், குரூப் 4 TNPSC அந்த மாதிரி.
கோச்சிங் இது தானே? சரி, அது நாங்களே கூட பண்ணுறோம். அதையும் அவங்க போய் சொல்லணும். நாங்களே வந்து இந்த பக்கம் எங்கள் ஆஃபீஸ் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். நாங்களே கூட பண்ணுறோம். அதை கட்டாயம் கொஞ்சம் இதெல்லாம் பண்ணலாம்.
இவங்க ஆட்டோ.
அப்படிங்களா? ஓ, ஆட்டோ தொழிலாளி தானே நீங்கள்?
ஆட்டோ தொழிலாளி, நம்ம தொழிலாளி.
சொந்தமாக வச்சுருக்கீங்களா, வாடகைக்கு போட்டுருக்கீங்களாண்ணா?
சொல்லுங்க.
சொந்த ஆட்டோ. சரி.